நல்ல கார சாரமாக நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, மூணு தக்காளி, நாலு வெங்காயம். தாளிக்கிறதுக்கு தேவையான கறி மசாலா பொருள். தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்துக்குமே அரைச்சி சேர்க்கறதுக்கான ரீசன் வந்து தக்காளி வந்து சரியாக வதங்கலைன்னா அது ஒரு மாதிரி தனித்தனியாக தெரியும். அதனால் நான் அரைச்சி ஆட் பண்ணிக்குவேன். வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச தக்காளியையும் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வாங்கியிருக்க நண்டு சின்ன நண்டுங்கிறதுனால அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நண்டையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட மிளகு சேர்த்துக்கணும், அதை ஷூட் பண்ண மறந்துட்டேன். மிளகு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மிளகாத்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து மூடியை திறந்து பார்த்தா கம்ம கம்மன்னு நண்டு கிரேவி ரெடி. மேலே கருவேப்பிலையை தூவிட்டு ரைஸ் வச்சு அதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.